Welcome to SAIRAH Stories.
நாம் அனைவரும் வாழ்க்கையில் மனக்கவலை அனுபவித்திருப்போம். இதை எவ்வாறு சமாளிப்பது என்பதை இந்த கதையின் மூலம் காணலாம். குரு ஒருவர் தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சீடன், குருவே, சில நேரங்களில் மனதில் எழும் கவலையை எப்படி களைவது என்று கேட்டான். அவனை பார்த்த குரு, இதற்கான பதிலை ஒரு கதையின் வாயிலாக உங்களுக்கு உணர்த்துகிறேன் என்றபடி கதையை தொடர்ந்தார். அந்த காட்டில் குரங்குகள் பல கூட்டமாக இருந்தன. அவற்றில் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கும் உண்டு. ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு தரையில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பு ஒன்றை கண்டது. நெளிந்து வளைந்து சென்ற அந்த பாம்பை கண்டதும் அதற்கு குதூகலமாக இருந்தது. அது ஒரு பெரிய நச்சு பாம்பு. குட்டி குரங்கானது மெதுவாக போய் அந்த பாம்பை தன் கையில் பிடித்து விட்டது. பிடிபட்ட பாம்பு குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டி சீறியது. குட்டி குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. இதை பார்த்து குரங்குகள் அனைத்தும் அங்கே கூடிவிட்டன. ஆனால் எந்த குரங்கும் குட்டிக்கு உதவ முன் வரவில்லை. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கடித்தால் உடனே மரணம்தான் என்றது ஒரு குரங்கு. மற்றொன்றோ, அவன் தனது பிடியை விட்டதுமே பாம்பு அவனை கடித்துவிடும், பாம்பிடம் இருந்து அவன் தப்பிக்கவே முடியாது என்றது. இப்படியே ஒவ்வொரு குரங்கும் குட்டியின் பீதியை அதிகரித்து விட்டு அங்கிருந்து அகன்று போய்விட்டன. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டதால் விரக்தியில் உச்சத்தில் இருந்தது குட்டி குரங்கு. எந்த நேரமும் கடிக்க தயாராக சீறிக்கொண்டிருக்கும் பாம்பை பார்த்து பயந்தபடியே தன் பிடியை விட்டுவிடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டது. மரண பயம் அந்த குரங்கை வாட்டி வதைத்தது. ஐயோ, புத்தி கெட்டுப்போய் இந்த பாம்பை கையால் பிடித்து விட்டேனே என்று பெரிய குரலெழுப்பி புலம்பியது. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் குரங்கின் உடல் சோர்ந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு சென்று கொண்டிருந்தது அந்த குரங்கு. கண்கள் இருளத் தொடங்கின. அந்த நேரம் பார்த்து ஒரு ஞானி அந்த வழியாக வந்தார். சொந்தங்கள் எல்லாம் கைவிட்ட நிலையில் இந்த துறவி நம்மை காப்பாற்றுவார் என்று அந்த குட்டி குரங்கு நினைத்தது. அதற்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வந்தது. குட்டியின் அருகில் வந்த துறவி, எவ்வளவு நேரம்தான் அந்த பாம்பை கையில் பிடித்து கொண்டே கஷ்டப்பட போகிறாய்? அதை கீழே போடு என்றார். குரங்கோ, ஐயோ சுவாமி, நான் பாம்பை விட்டுவிட்டால் அது என்னை கொன்று விடுமே என்றது. அதற்கு துறவி, பாம்பு செத்து ரொம்ப நேரமாகிவிட்டது, அதை கீழே வீசு என்றார். அவரது வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனேயே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது.
துறவி சொன்னது உண்மைதான். குரங்கின் இறுகிய பிடியில் நெடுநேரம் இருந்த அந்த பாம்பு இறந்து போயிருந்தது. அதை பார்த்த பிறகுதான் அந்த குரங்கு குட்டிக்கு உயிர் வந்தது. பின்னர் அந்த குரங்கு துறவியை நன்றியுடன் பார்த்தது. அவர் இனிமேல் இது போன்ற முட்டாள்தனம் பண்ணாதே என்றபடி தன் வழியில் நடந்து போனார். நம்மில் பலரும் இப்படித்தான் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து வைத்துக்கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டே இருக்கிறோம். எனவே கவலையை விட்டொழியுங்கள், மகிழ்ச்சி தானாகவே வந்து சேரும் என்றார் குரு. கவலை என்பது செத்த பாம்பை போல, அதை விடுவோம், மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். இந்த கதையின் கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். நன்றி.